இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின்படி நாம் ஆவிக்குரிய வரங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் யார், அவர் கொடுக்கும் வரங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணும் வரம் என்பதை நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, சபையிலே பற்பல பாஷைகளை அல்லது அந்நிய பாஷைகளை பேசுகின்ற பொழுது 2 அல்லது 3 பேர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் நினைவுக்கு கொண்டு வருவோம். ஒருவேளை அநேகர் காணப்படலாம், ஆனால் அதில் 2 அல்லது 3 பேர் அந்நிய பாஷைகளை அல்லது பற்பல பாஷைகளை பேச வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய சபையிலே கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டு பேச வேண்டும் என்பதை குறித்து நாம் இங்கே நம்மை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நான் ஏற்கனவே கடந்த நாளிலே சொன்ன அதே சம்பவத்தை நான் உங்களுக்கு வியாக்கியானம் என்னும் வரத்தை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை மிகுந்த பலவீனத்தோடு கூட நான் அந்த பரிசுத்த தேவாலயத்திற்கு கடந்து சென்றிருந்த பொழுது அங்கே அநேக நாகாமொழி பேசுகின்ற ஸ்திரீகள் கூடியிருந்து ஆண்டவரை பாடி துதித்து ஆண்டவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை அங்கே உள்ள பாஸ்டர் திருமணமாகாதவர், வேறு எந்த ஒரு தமிழ் பேசுகிற மக்களும் அங்கே கிடையாது. ஆனால் அவர்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் பலமாய் நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகளை அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பேசி ஓய்ந்த பின்பு அங்கே ஒரே ஒரு சகோதரி மாத்திரம் மிக தெளிவாக என்னை குறித்தும் நான் கடந்து வந்த பலவீனங்களை குறித்தும் ஒருவேளை தமிழ் மொழியிலே மிக தெளிவாக பேசினார்கள். மிக தெளிவாக பேசினார்கள். அவர்கள் ஒவ்வொரு வரியாக ஒவ்வொரு சென்டென்ஸாக பேச பேச அந்த அப்போஸ்தலர், அந்த பாஸ்டர் அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து கொண்டே வந்தார். ஒருவேளை வியாக்கியானம் என்பது அர்த்தம் சொல்லுகின்ற ஒரு வரம் என்பதை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். சகோதரி தெளிவாய் என்னை குறித்தும் பலவீனங்களை குறித்தும் கடந்து வந்த பாதையை குறித்தும் சொன்ன மாத்திரத்திலே நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஒருவேளை ஏன் இதை சொல்கிறேன் என்றால், வியாக்கியானம் பண்ணும் வரம் என்பது ஏற்கனவே பேசப்படுகின்ற பற்பல பாஷையை கேட்டு அல்லது அந்நிய பாஷையை கேட்டு அதற்கு அர்த்தம் சொல்லுகிற ஒரு வரம் என்பதாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் நான் அந்த ஆராதனை முடிந்த பின்பு நேரே பாஸ்டர்கிட்ட போய், பாஸ்டர் யாரும் தமிழ் இருக்கிறார்களா என்ற முதல் கேள்வியை கேட்டேன். ஏனென்றால் பக்கத்திலே ஒரு மிலிட்ரி கேம்ப் ஒன்று அங்கே பர்மனண்டாய் உண்டு. அங்கே ஒருவேளை யாரும் தமிழ் பேசுகிறவர்கள் இருப்பார்களோ என்ற எண்ணத்திலே நான் அப்படி கேட்டேன். ஏனென்றால் அந்த கேம்புக்கு அடுத்த கரையிலே தான் நாங்கள் தங்கி இருந்தோம். எனவே பாஸ்டர் சொன்னார், இல்லை, உங்களையும் என்னையும் தவிர யாரும் இங்கே தமிழ் கிடையாது என்று சொன்னார். அப்படி என்றால் நாம் வேதத்தின் அடிப்படையிலே அங்கே பற்பல பாஷை பேசின பொழுது அதை அந்த அப்போஸ்தலன் ஆங்கிலத்திலே, தமிழிலே பேசினதை அவர் ஆங்கிலத்திலே மிக தெளிவாக அர்த்தம் சொன்னார். ஒருவேளை இவ்விதமான வரங்கள் சபையிலே உண்டு என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அல்லது குறிப்பாக அப்போஸ்தலர்களை ஆண்டவர் அவ்விதமான வல்லமையினாலே வரங்களினாலே நிரப்பி இருக்கிறார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே இந்த பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிற வரம் அது ஒரு மனிதனுக்குள் இருக்கின்ற பொழுது சபையிலே நடக்கிற காரியங்களை குறித்து ஆவியானவர் பேசுகின்ற பொழுது அதை சொல்லுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்கின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக நாம் CPM சபைக்கு நீங்கள் சென்றிருப்பீர்கள் என்றால் அங்கே இவ்விதமான காரியத்தை நாம் நிச்சயமாய் பார்க்க முடியும். நான் பார்த்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் ஆண்டவருடைய கிஃப்ட் என்று நாம் சொல்ல வேண்டும். ஆவியானவர் கொடுக்கிற வரம், பாஷைகளை வியாக்கியானம், பாஷைகளுக்கு அர்த்தம் சொல்லும் வரத்தினாலே ஆண்டவர் சபையில் உள்ள போதகர்களை, பாஸ்டரை நிரப்பியிருக்கிறார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவரை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே நான் வெறுமனவே ஆலயத்திற்கு வந்து 4 பாட்டை பாடி காணிக்கை போட்டு செல்வது அல்ல. அதை காட்டிலும் மேலான ஒரு காரியம், நாம் ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து ஆவியானவரால் பரிசுத்தப்படுத்தப்பட்டு பரிசுத்தாவின் வல்லமையினாலே அபிஷேகத்தினாலே நிரப்பப்படுவது அவசியம் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வரங்களிலே சில சிலர் சிலர் என்ற வார்த்தையின்படி அந்த கிருபையையும் நாம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றிருக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல.
ஆனால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆதி திருச்சபையிலே அங்கே ஆவியானவர் ஊற்ற பொழுது ஒரு ஒன்னஸ் கிடைத்தது. விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். ஒரே இருதயமுடையவர்களாய் காணப்பட்டார்கள். ஒரே மனமுடையவர்களாய் காணப்பட்டார்கள். தங்களுடையவைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். இது எல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டால் மாத்திரமே அது சாத்தியம் என்பதை ரோமர் 5:5 நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவி என்று வேதம் சொல்கிறது. அதனாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் கடந்த நாளிலும் இந்த வார்த்தையை நாம் தியானித்தோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் மெய்யாகவே கர்த்தருடைய ஜனமாய் பரிசுத்த ஜனமாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் இவ்விதமான கிருபைகளை கொடுக்கிறார். சிலரை ஆண்டவர் அந்நிய பாஷைகளினாலே நிரப்புகிறார். சிலரை பரிசுத்தாவியின் வல்லமையினாலே தொடுகிறார். இன்னும் சிலரை ஆண்டவர் வரங்களினாலே நிரப்புகிறார். ஆனால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது அந்நிய பாஷையை குறித்து எல்லாரும் பேச விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அந்நிய பாஷை எல்லாரும் பேச விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வளவு தூரமாய் ஆலயத்திற்கு கடந்து சென்று கொண்டு இருக்கிறோம். எத்தனை வருடங்களாக நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இவ்விதமான கிருபையை எனக்கு தாரும் என்று கேட்போம். பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவோம். வாஞ்சையோடும் தாகத்தோடும் நாம் ஆண்டவரை நோக்கி கேட்போம். அவர் உங்களை கர்த்தருடைய வல்லமையினாலே அபிஷேகத்தினாலே நிரப்புவார். உங்களுக்கு கிருபைகளை கொடுப்பார். நீங்கள் கர்த்தருடைய சபையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். சபைக்கு தூணாக, ஜனங்களுக்கு வெளிச்சமாக, ஜனங்களுக்கு உப்பாக வாழுகின்ற ஒரு பெரிய தன்மையை ஆண்டவர் உங்களுக்குள்ளே வைப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் தாமே நாம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.